ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்ன பார்க்கலாம். மீனா வந்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. முத்து வந்துட்டு சொல்லிகிட்டே இருக்காங்க, கார் ஓட்டுற டிரைவர்கிட்ட எப்படி அவ்வளோ பணம் வரும், கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்க. வீட்டுக்கு வீட்டில் இருக்கிற ஒய்ஃபுக்கு குழந்தைக்குன்னு தனித்தனியாக சம்பாதிக்கணும், எல்லாத்துக்குமே சேர்த்து வைக்கணும். இதில் அப்பா அம்மாவோட ஹாஸ்பிட்டல் செலவு, மருந்து, அது இது எவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஃபீஸ் கட்டணும். நாங்கள் தூரமாக சவாரி போயிட்டா பொண்டாட்டியை திரும்பவும் வந்து பார்ப்போமோ இல்லையோன்னு அந்த கவலையோடையே கிளம்பி போவோம். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. தினம் நாங்கள் நிம்மதியாக ஒரு நாள் கூட படுத்து தூங்குனதே கிடையாது. எவ்வளோ கை கால் வலியோடும் வலியோடு நாங்கள் படுத்து தூங்குவோம். எல்லாத்தையும் தாண்டி இவ்வளோ கஷ்டப்படுறதே எங்களோட குடும்பத்துக்காக தான். அவங்கள நல்லா வச்சுக்கணும்னு ஒரே எண்ணத்துக்காக தான் இவ்வளவும் நாங்கள் கஷ்டப்படுறோம். ஆனால் இப்போது எங்ககிட்ட இவ்வளோ பணத்தை கேட்டால் நாங்கள் என்ன சார் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே அருண் வந்து எதை பற்றியுமே யோசிக்காமல், எனக்கு மற்றவங்களோட கஷ்டம் எதுவுமே எனக்கு தேவையில்லை, எனக்கு இப்போவே பணம் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னால் எங் எங்களால் கண்டிப்பாக முடியாது, கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் வந்து கேட்குறாங்க. ஒரு மாதம் டைம் கொடுக்குறேன், எனக்கு நீங்கள் கண்டிப்பாக இன்னும் உடனே ஒரு மாதத்துல எனக்கு பணத்தை கொடுத்துடணும், பணத்தை கொடுக்கலன்னா கேஸ் வந்து இழு இழுத்துக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து சொல்கிறாங்க. அஞ்சு லட்ச ரூபாய் ஒரு மாதத்துல எப்படியாச்சும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் செல்வமும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. சீதா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எதுக்குங்க இவ்வளோ கோவப்படுறீங்க அப்படின்னு சீதா வந்து அருண் கிட்ட கேட்குறாங்க. அருண் எதுவுமே சொல்லாமல் ரொம்பவே கோவமாக அங்கேருந்து போகிறாங்க. மீனா சீதாவை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம்.